விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 3ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 புதன்கிழமை ஆனி மாதம் 19ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். துவாதசி திதி காலை 7:45 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் திரியோதசி திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு அன்று சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷம். ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்கிறதும், சிவ ஆலயங்கள்ல வில்வங்கள், திருநீரு, அன்னம் கொண்டு அவருக்கு அபிஷேகம் அர்ச்சனைகள் செய்வதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். அவரை 3 முறை நிதானமாக வலம் வருவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஐஸ் கட்டி இருக்குல்ல, ஐஸ் கட்டி, ஐஸ் பார் அப்படிங்கிறத அப்படி தூக்கி உச்சந்தலை மேல வச்சு, அண்ணன் நீங்க தான் பண்ணணும், அக்கா நீங்க தான் செய்யணும் அப்படிங்கிறப்ப எப்படி ஜில்லுன்னு ஐஸ் பாரை தூக்கி வச்சு உங்ககிட்ட காரியம் சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ ரொம்ப சிறப்பா அப்படி காரியம் செஞ்சு நல்ல பேர் வாங்கி கொள்ளக்கூடிய தருணங்கள். சொன்ன வார்த்தையை நிறைவேற்றிடுவீங்க. அதே மாதிரி டாஸ்க்கு வெற்றிகரமா முடித்து அதுல நல்ல பேர் வாங்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. சொல்லின் செல்வன்கிற பெயர் மேஷராசி நேயர்களுக்காக கிடைக்கும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்திகள். அப்பா சார், என் அடி வயிற்றுல ரோஸ் மில்கா வாத்தீங்க, என் அடி வயிற்றுல பிஸ்தா மில்கா வாத்துட்டீங்க, என் அடி வயிற்றுல ஜில்லுன்னு அப்படி நல்ல நியூஸா கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். சந்திரனே ஜில்லுன்னு இருப்பாருன்னா பாருங்களேன். அப்ப ஜில்லுன்னு ஒரு சில்லுன்னு ஒரு காதல் சொல்ற விஷயம். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, கணவன் மனைவி இடையே நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலை. அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா அப்படிங்கிற அளவுக்கு உறவுகளிடையே அன்புக்குரிய உறவு இடையே ஒரு ஒரு பலமான நங்கூரத்தை பாய்ச்சின மாதிரி ஒரு அன்பு. அப்போ கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல இணக்கமான சூழல் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக நிச்சயம் காணப்படும். அப்ப மாலை நேரம் வரைக்கும் ஒரு பரிதவிப்போ டென்ஷனோ இருந்துகிட்டே இருக்கும். சார் கன்ஃபார்ம் ஆச்சா ஆகலையா, சார் கொடுக்குறீங்களா இல்லையா, கூப்பிடுறீங்களா இல்லையா, சொல்றீங்களா இல்லையா, சொல்றேன்னு சொன்னீங்களே, முடிச்சு தரேன்னீங்களே, இந்த எதிர்பார்ப்பு ரிஷபராசி நேயர்களிடையே ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி. சார் சார் இந்த ரீசார்ஜ் மறந்துட்டேன், இப்போதான் கரெக்டாக ஞாபகப்படுத்துறீங்க, இந்த பில்லை மறந்துட்டேன், இந்த இபி பில்லு, ஃபோன் பில்லு, இந்த பால் பில்லு, மளிகை கடை பில்லு, எல்லாம் இல்லை டிக் அடிச்சு நமக்கு வந்தால் தானே நம்ம ஒரு பக்கம் பாஸ் பண்ணலாம், நமக்கு வரலன்னா நம்ம என்ன தவணை தானே சொல்ல முடியும், தள்ளி தானே போட முடியும், வாய்தாவா கேட்க முடியுது, கொடுக்க முடியல, ரொம்ப நெருக்குறாங்க அப்படின்னு இந்த நெருக்கடியான சூழல் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு கெடு தொடர்ந்து காணப்படும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கடமை இருக்குது எழுந்தறி அப்படின்னு தேசம் விட்டு தேசம் சுப செய்திகள் வருவதும், அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதும், அக்கௌண்ட் டு ஜிபே டிரான்ஸ்ஃபர் ஆகிறதும், வித்ட்ராவல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், எதிர்பார்த்த பொருளாதாரம் எதிர்பார்த்தபடி கடகராசி நேயர்கள் வீட்டு வாசல் கதவை தட்டுவதும், உங்க பேங்க் அக்கௌண்ட்டை தொடுவதும் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தரும். அந்த மெசேஜை டெலீட் பண்றதுக்கு கூட நமக்கு மனசு வராது. ஆஹா, அக்கௌண்ட் இப்படி நிறைந்திருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், சந்திரன் இப்படி நிறைஞ்சிருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி கடகராசி நேயர்கள் மனசுல இருக்கும். 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, சொத்துக்கு பங்காளி, சொத்துல சின்ன சின்ன வாதங்கள் விவாதங்கள், யார் நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற சின்ன ஈகோ கிளாஷ் கடகராசி நேயர்கள் மனசுல வந்து போகும். ஒன்னே ஒண்ணு, இந்த நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்னு சொல்லி குறை தான் பேசுவேன், நான் வந்து காட்டி தான் கொடுப்பேன், நான் சண்டைக்கு தான் நிற்பேன் அப்படின்னீங்கன்னா, இந்த எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்ங்கிற பேர் வாங்கினாலும் மாட்டிப்பீங்க நேயர்களே. கொஞ்சம் சில இடங்கள்ல தர்மத்தை நம்ம பேசணும், தர்மத்தின் வழி நடக்கணும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, சார் தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும் சார். 2 மணிக்கெல்லாம் ராத்திரி முழிப்பு, 4 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடுது, ராத்திரி 12:30க்கெல்லாம் ஃபோன் வருது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது. இந்த ஃபோன் உலகமயமானாலும் ஆச்சு, across the borders, beyond the boundaries, நாடு விட்டு நாடு, மாநிலம் விட்டு மாநிலம், ஊரு விட்டு ஊரு, உறவை விட்டு இன்னொரு உறவு அப்படின்லாம் சொல்ற அளவுக்கு இந்த இங்கிருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே அப்படின்னு ஒரு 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 டிரான்சாக்ஷன், ஒரு குளோபல் டிரான்சாக்ஷன் பெரிய அளவுக்கு கவலை தரும். சார் இதெல்லாம் பண்ணலாமா, முடிக்கலாமா, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் இருக்காது. ஒரு டல் அடிக்கக்கூடிய தருணமா இருக்கும். Back to back appointment, meeting, conferences, sir அடுத்தடுத்து அடுத்தடுத்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன் சார், ஒரு பிரேக் இல்லை. உங்க லைஃப்ல ஒரு பிரேக்கை கேட்க வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள் இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உங்க ராசியிலே வீட்டில் இருக்க கேது பகவான் தெய்வ மார்க்கங்களையும் ஞான மார்க்கங்களையும் நல்ல உபதேசங்களையும் குரு உபதேசங்களையும் குரு வழிகாட்டுதல்களையும் தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, சூடம், சாம்பிராணி, ஊதுபத்தி இதுலெல்லாம் ஒரு கவனம் செலுத்த வைப்பார். அதுவும் யானையினுடைய காட்சி, யானையினுடைய விக்கிரகம், யானையினுடைய உருவம், யாரு அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனே போடவா தோப்புக்கரணம் போடவா அப்படின்னு இந்த பிள்ளையாரோட வழிபாடு. நீங்க போகும்போது பிள்ளையார் கோயில்ல நடக்கிற பூஜை, சார் என்ன சார் என்னமோ பக்கத்துல இருந்து பார்த்தா மாதிரி சொல்றீங்க, நான் போறப்பதான் பிள்ளையார் கோயில் ஆட்டோங் அப்படின்னு மணிலாம் அடிக்கிறாங்க சார், சாம்பிராணி போட்டு சூடம் காட்டி ஐயர் சுத்தி வர்றாரு, சரி பிள்ளையார்கிட்ட கும்பிட்டு போறேன் அப்படின்னு ஒரு பிள்ளையார்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு போக வேண்டிய தருணம், திடீர் அட்டண்டன்ஸா இருக்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். இல்லை வாட்ஸ்அப்லேயாவது இந்த பிள்ளையார் உருவப்படம் உங்களுக்கு வந்து சேரும், யானையினுடைய ஒரு வீடியோ வந்து சேரும் அப்படிங்கிறத ஒரு அர்த்தமா நீங்க வச்சுக்கோங்க. என்ன அர்த்தம்னா பிள்ளையார் உங்களை ராரா கூப்பிடுறாருங்கிறது தாங்க அர்த்தம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டு விடுப்பா, தலை வலிக்குதுப்பா, ஒற்றை தலைவலி, சைன்னஸ் சார், முடியல சார், இந்த வீட்டில் வேலை சொல்லி கொலையா கொள்றாங்க, நான் தான் கிடைச்சனா அப்படின்னு. இந்த கிடைத்தேனா அப்படிங்கிற வார்த்தை எல்லா பொறுப்பும் என்கிட்டயே. சாவியை காணோன்னா என்ன கேட்குறாங்க, போனை காணோன்னா என்ன கேட்குறாங்க, இதை மடிச்சு வைக்கணும்னா என்ன கேட்குறாங்க, இந்த காலையில பாத்திரம் பண்டத்தை எடுத்து சிங்கில் போடுறதுக்குள்ள போதும் போதும்னு போயிடுதுன்னு சொல்லக்கூடிய பெண் துலாம் ராசி நேயர்களுக்கு வேலை ஓயாம இருந்துகிட்டே இருக்கும். பின் தூங்கி முன்னெழுவாள் அப்படிங்கிறது தான். ஆண் துலாம் ராசி நேயர்களா இருந்தாலும் சார் கண்ட நேரத்துல எல்லாம் வீட்டுக்கு வர வேண்டியதா இருக்கு, சாமா கோடாங்கிங்கிற பேர் வந்துருது, இன்னைக்கு நைட்டு லேட்டாக தான் ஆகும், வேலை பிச்சை எடுத்துருவாங்க, சாப்பாடு முன்னாடியா பின்னாடியா இல்லை வெளியிலையா தெரியல சார் அப்படின்னு, என்ன முடிவுனே தெரிலம்மா, இருமா மீட்டிங் முடியட்டும், ஒரு பேச்சு முடியட்டும் அப்படின்னு, இந்த பேச்சு டிஸ்கஷன் முடியட்டும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூட இன்னைக்கு கமா தான் போடுவாங்க, ஃபுல் ஸ்டாப் வைக்க மாட்டாங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஊருக்கு இளைத்தவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி. நமக்கு கிடைச்சது நம்ம அன்புக்குரிய துணை தான். கோபமா இருந்தாலும் சரி, தாபமா இருந்தாலும் சரி, ஆத்திரமா இருந்தாலும் சரி, அழுகையா இருந்தாலும் சரி, அவங்கள தான் வச்சு செய்வோம், நம்மளை தான் அவங்க வச்சு செய்வாங்க. அதனால கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் எந்த குறைகள் இருந்தாலும் அதை வாய் விட்டு பேசி மனசார அதுக்கு தீர்வு எடுத்து விட்டு கொடுக்காத ஒரு நிலை, அப்படி காட்டி கொடுக்காத நிலை அப்படிங்கிறத வச்சு கணவன் மனைவி உறவுங்கிறது இருவர் அல்ல ஒருவருங்கிற எண்ணம் அவர்களுக்குள்ள வரணும். மாமன் வீடு, மாமன் மைத்துனன், மாமா குட்டி மாப்பிள்ளை குட்டி, மாமியார் மைத்துனன், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும், ஆனால் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி இன்னைக்கு மாலை நேரத்தில் இரண்டு சந்தோஷமான செய்தியை அனுபவிக்க வேண்டிய ஒரு, அதே மாதிரி இன்னைக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு பெரிய அளவுக்கு வேலை செய்யும். டக்கு டக்குன்னு அந்த காரியத்தெல்லாம் முடிப்பீங்க. எல்லாரும் ஆகா ஓஹோன்னு ஒரு பாராட்டையாவது வாங்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு படபடப்பு, சார் பதில் சொல்ல முடியல, ஒரு தடுமாற்றம், ஒரு ஃபம்பிள்னஸ் அப்படிங்கிறது இருக்கும். காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட இந்த ஜில்லுன்னு இல்லை சமயத்துல பட்டுட்டாலே டக்குன்னு மூக்கு அடைக்கிறது, திடீர்னு ஒரு நல்ல இடத்துல ஒரு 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 காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட ஒரு உபாதை பெரிய அளவுக்கு எட்டி பார்க்கும். இந்த விக்ஸு, அமிர்தாஞ்சன், அப்புறம் இந்த சுடுதண்ணி, இந்த வேகு பிடிக்கிறது. ஆமா சார், ஆமா சார், சீசனே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. நேற்று தெரியாதனமா பாருங்க, இந்த லெமன் ஜூஸை சாப்பிட்டுட்டேன், இந்த பாருங்க இந்த இளநியை சாப்பிட்டுட்டேன், இந்த பாருங்க இந்த ஜில்லுன்னு இருக்கிற பொருளை அப்படியே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னு சாப்பிட்டேன். இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து இருக்கிற உணவுப் பொருளை அப்படியே எடுத்து சாப்பிட்டீங்கன்னா தனுசு ராசி நேயர்களே நிச்சயமா என்ட்டு என்னது ENT, ear nose throat problem அப்படிங்கிறது, மூக்கு அரித்தரித்து தும்மல் வருது, சைனஸ் அலர்ஜி, இதனுடைய உபாதை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பாதிப்பை தரும். இன்னும் நீங்க தும்மினா எல்லாரும் உங்களே திரும்பி பார்ப்பாங்க. இந்த வீட்டில் தும்மினா ஊர் எல்லையில நச்சுன்னு கேட்குமா, அந்த மாதிரி காது மூக்கு தொண்டையினுடைய உபாதை கொஞ்சம் விரட்டும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை தான் உங்களை இத்தனை நாள் வரைக்கும் காப்பாத்திட்டு இருக்கு. குலசாமி ஐயனாரப்பா உன் பிள்ளைய நீ காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், பிரார்த்தனை பண்ண வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். ஈவன் உங்க சைடு தப்பே இல்லாட்டி கூட please, sorry, thank you, excuse me, ஒரு ரெக்வஸ்ட் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் தரும். இந்த என்ன பாரு, நானு என்ன பாத்தியா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா மாட்டிக்க போறது மகர ராசி நேயர்களாக தான் இருக்கும். ஜோதிடத்துல பாவத்திற்கோ சாபத்திற்கோ விமோச்சனம் உண்டு, பிராயச்சித்தம் உண்டு. ஆணவத்திற்கோ அகம்பாவத்திற்கோ விடைங்கிறது கிடையவே கிடையாது. அதே மாதிரி விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். ஆனால் அதெல்லாமே நல்ல விரயங்களாக தான் இருக்கும். வாகன பிரயாணங்கள் சுகம் தரும், சந்தோஷம் தரும். போகிற இடத்துக்கு தெளிவாக போவீங்க, கரெக்டான நேரத்துக்கு வந்து சேருவீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோதனை அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துக்கிட்டே, டெஸ்ட் இந்த ஐடி வராங்க, ஆடிட் வராங்க, உங்களுக்கு ஒரு ஒரு வெரிஃபிகேஷன் வருது, ஒரு ஓடிபி வருது, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை கவனமாக கையாள வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது. நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு பண வித்ட்ராவலுக்காகவோ, ஒரு ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்காகவோ, ஒரு பேங்கிங் டிரான்சாக்ஷனுக்காகவோ, ஒரு ஒரு பங்கு வர்த்தக டிரான்சாக்ஷனுக்காகவோ, அதே மாதிரி இந்த ஃபினான்ஷியல் ப்ராடக்டை புரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். இது எதுக்கு இது தனியாக இன்சூரன்ஸுன்னு போட்டு ஒரு இது, இது எதுக்கு ஃபினான்ஸுன்னு போட்டு ஒரு இது, எதுக்கு கிரெடிட் கார்டுன்னு ஒன்று இதை கொடுக்குறாங்க, இதை வாங்கிக்க வாங்கிக்கங்கிறா, அப்படி அதில் என்னதான் இருக்குது? இந்த ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸின் மீது அதிக ஆராய்ச்சி இந்த கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அதை பயன்படுத்த வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். ஒரு ஃபியூவல் பம்பில் காத்திருக்கிறதோ, ஒரு உணவகத்தில் காத்திருக்கிறதோ, இல்லை ஒரு ரீட்டைலர்கிட்ட காத்திருக்க வேண்டிய அமைப்போ உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முடியும். சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒற்றுமை, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்குள்ளேயே நல்ல கலந்துரையாடல், நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள். அதே மாதிரி நான் இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிடுவேன், இந்த ஆன்லைன்ல ஆர்டர் போட்டுருவேன், ஆன்லைன் வர்த்தகங்கள், ஆன்லைன் கேம்பிளிங், ஆன்லைன் சூதாட்டம், இதெல்லாம் பார்த்தா இந்த ஆன்லைன்ல அப்படி பொருள் வாங்கலாம். ஆனால் இந்த ஆன்லைன்ல சூதுங்கிறது எப்படி ஏத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு மனோபக்குவம் மீனராசி நேயர்கள். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. என்னன்னா உங்ககிட்ட இருந்து உருவ போறாங்கன்னு அர்த்தம். மீனராசி நேயர்களே உஷாரா இருக்கணும், விவரமா இருக்கணும். பஜார்ல நீங்க உஷாரா இல்லைன்னா உங்க நிஜார உருவி உங்களை அவமானப்படுத்திடுவாங்க. உங்ககிட்ட இருக்க பணத்தையும் பொருளையும் பறிச்சுடுவாங்க. நீங்க கஷ்டப்பட்டு பாடுபட்டு சம்பாதிச்ச பணம், பாடுபட்டு சேர்த்த பணம், அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கொள்ள வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அப்ப இந்த மாதிரி சூதாட்டம், கேம்பிளிங் இதெல்லாம் மிகுந்த கவனத்துடன் இருங்க. ஆன்லைன் வர்த்தகம் ஒரு தடவைக்கு மேலே டிரான்சாக்ட் பண்ணாதீங்க, இல்லைன்னா உங்க பேமெண்ட் மாட்டிக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.